ஸ்வீட்டோ காரமோ, அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
ஹாய் வீவர்ஸ், எஸ்விஎஸ் கடலை மாவுல பாவைக்காய் வடை செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாகற்காய் வடை செய்ய தேவையான பொருட்கள்: எஸ்விஎஸ் கடலை மாவு ஒரு கப், பாகற்காய் ஒன்னு, வெங்காயம் ரெண்டு, அரிசி மாவு ரெண்டு டீஸ்பூன், மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. முதல்ல பாகற்காயை நல்லா கழுவி எடுத்து சின்னதா இதை போல கட் பண்ணிக்கலாம். அதே போல வெங்காயத்தையும் சின்னதா கட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய பவுல்ல நறுக்கி வச்சிருக்கிற பாகற்காய் வெங்காயத்தை போட்டு ஒரு கப் கடலை மாவு, ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து லைட்டா தண்ணி சேர்த்து இப்படி பாகற்காயில மாவு ஒட்டுற மாதிரி இருந்தா போதும். தண்ணி கொஞ்சமா கூடுதலா சேர்த்தாலும் பதம் மாறிடும். அதனால இதே மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பிணைஞ்சு வச்சிருக்கிற மாவை மொத்தமா ரவுண்டா உருட்டி வச்சிருக்கிறேன். இப்படி முன்னாடியே ரெடி பண்ணிக்கிட்டா எண்ணெயில போட்டு எடுக்க ரொம்ப ஈஸியா இருக்கும். இனி பாகற்காய் வடை செய்யலாம். அடுப்பை பத்த வச்சு இரும்பு கடாயில பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கொதிக்கிற எண்ணெயில மெதுவா ஒவ்வொன்னா போடுங்க. ஒரு நிமிஷம் கழிச்சு ரெண்டு பக்கம் திருப்பி போடுங்க. சிலருக்கு பாகற்காய் ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இப்ப பாருங்க, இப்படி கலர் வந்ததும் எண்ணெயை நல்லா வடிய விட்டு எடுங்க. ரொம்ப ஈஸியா பாகற்காய் வடை செய்யலாம். பாகற்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்படி செஞ்சு சாப்பிட்டா கசப்பு ரொம்ப தெரியாது. அதனால நீங்களும் பாகற்காய் வடை வீட்டுல செஞ்சு பாருங்க. எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.